ஆழியார் அணை ஆழியார் அணை போக போகும் வழியில் நாங்கள் பார்த்த தோப்புகள் இத்தனை தென்னை மரங்கள் இருந்தாலும் பாருங்கள், தேங்காயின் விலை சொல்லவே முடியாது. திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அரிகேசவநல்லூரில் அரிகேசவநாதர் கோயில் உள்ளது. இங்கு மாந்திக்கு நாம் பரிகாரங்கள் செய்தால் குழந்தை வரம், கல்யாண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், வேறு வேலை தடையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஸ்தலம் இது. ஜேஷ்டாபிஷேகம், ஜேஷ்டா தேவி இங்கு தனி சன்னதியில் இருக்கா. அவர்களுடைய கையிலேயே மாந்தனும் மாந்தியும் உள்ளார்கள். இங்கு வந்து தேனாபிஷேகம் செய்து பேரிச்சம்பழ நைவேத்தியம் செய்து வணங்கினால் நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாம் விலகும். கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து இந்த ஜேஷ்டா தேவியை வணங்கி அருள் பெறுகிறார்கள். குபேரனுக்கும் இக்கோயிலில் தனிச்சந்நிதி இருக்குது. இந்த குபேரரை வணங்கினால் நம்மளுடைய கடன்கள் தீரும், பண வரவு அதிகரிக்கும். பாண்டியர்கள் காலத்து கோயில் அரிகேசவ பாண்டியன் கட்டி இந்த கோயிலுக்கு பரா பராமரிப்பு பணிகள் நிறைய செய்துள்ளார். சிவராத்திரி, பிரதோஷ வழிபாடு, மாந்திக்குரிய பரிகாரம், இதுக்கென்ன நிறைய கூட்டம் இக்கோயிலில் கூடுகிறாங்க. இதை பற்றின தகவல் தான் இந்த போர்டில் இருக்குது. தவறாமல் இதை நீங்கள் பயன்படுத்தி நன்மை அடையுங்கள். இது போன்ற ஆன்மீக காரியங்களுக்கு நீங்கள் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.